Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to casual home vlogs. இன்றைக்கி நம்ம ஒரு கப் ரவையை தூளாக்கி ஈஸி அண்ட் டேஸ்டியான ரவா லட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் செஞ்சுருக்க இந்த மெத்தட் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இப்போ ரவை சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்க போகிறோம். சர்க்கரையை நம்ம தனியாலாம் பொடிக்கணும்னு அவசியம் இல்லை, இதிலே நீங்கள் சேர்த்துக்கலாம். நமக்கு வேலையும் மிச்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு கப் ரவைக்கு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த இனிப்பு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து ஃப்ளேவருக்காக 2 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. இதிலே நம்ம சேர்த்து பொடியாக்கும் போது ஈஸியாக நமக்கு தூளாகி வந்துடும். இதை இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நான் நைஸாக அரைச்சிக்கிட்டேன். ரவையை வந்து நம்ம எவ்வளோதான் நைஸாக அரைச்சாலுமே நம்ம வந்து அடுப்பில் வச்சு கிண்டும் போது கொஞ்சம் வந்து திரி திரியாக ஆகும். அதனால நீங்கள் நைஸாகவே வந்து அரைச்சிக்கோங்க. இப்போது ஒரு அடிகனமான பேனை அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து நான் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் வந்து பாதாம், முந்திரி, திராட்சை சேர்த்து நம்ம இந்த மாதிரி வந்து வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ தனியாக இதை எடுத்து வச்சுட்டு நம்ம அதே எண்ணெயிலேயே ரவை, சர்க்கரை, அதுக்கப்புறம் ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மிக்ஸை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கூட எண்ணெயோ நெய்யோ நம்ம சேர்க்க போகிறதே கிடையாது. நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்க அந்த 3 ஸ்பூன் எண்ணெய் மட்டும் போதும். அதுலேயே இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் வந்து கையை வந்து எடுத்துடக்கூடாது. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அங்கங்கே வந்து இந்த மாதிரி கட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா அதை வந்து இந்த மாதிரி வந்து கரண்டியாலேயே வந்து உடச்சி விட்டுக்கோங்க. இது வந்து ஏற்கனவே ரோஸ்டட் ரவா தான். ஸோ இது வந்து நம்ம வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ரவையோட கலர் வந்து மாறிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும் போதே நீங்கள் வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவலை வந்து சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா அடி பிடிச்சிரும். அதே மாதிரி வந்து ரவையும் வந்து உங்களுக்கு கலர் மாறிடும். இப்போது தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு இதையுமே வந்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும், ஏற்கனவே நம்ம ரவையை வந்து நல்லா வந்து வறுத்தாச்சு. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்கக்கூடாது. ஜஸ்ட்டு வந்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நீங்கள் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து நல்லா அந்த தேங்காய் வந்து அந்த ரவையோடு சேர்ந்துரும். ஸோ இந்த மாதிரி சேர்ந்ததுக்கப்புறமா அந்த கலரும் லைட்டாக உங்களுக்கு சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு இதில் வந்து ஒரு 1/4 கப் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் நான் வந்து சேர்த்துட்டேன். அதை நான் உங்களுக்கு காமிக்கலை. நீங்கள் கண்டிப்பாக அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பாதாம், முந்திரி, திராட்சைலாம், அதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போது நம்ம தண்ணி சேர்த்துருக்கிறதுனால அது வந்து laddu பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்து நமக்கு வந்துருச்சு. இதை வந்து லட்டுவாகவும் நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் பர்ஃபியாக கூட போட்டுக்கலாம். ஜஸ்ட்டு நம்ம அந்த தண்ணி சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து உடனே ஆஃப் பண்ணிடுங்க, இல்லைனா வந்து அடி பிடிச்சிரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நீங்கள் வந்து இந்த சூடெல்லாம் வந்து ஆற வச்சுக்கோங்க. இந்த லட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா இது வந்து ஆறிட்டாலுமே நம்ம ஈஸியாக laddu பிடிக்கலாம். நான் வந்து ஒரு மீடியமான ஹீட்டில் இருக்கும்போது இதை வந்து laddu பிடிச்சிக்கிறேன். ஜஸ்ட் இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து அது வந்து சூடு ஆறிடும். ஸோ அதுக்காக நான் இப்படி பண்ணுறேன். இப்போது இது வந்து கை பொறுக்கிற சூடு மீடியமான ஹீட்க்கு வந்து இது வந்து வந்துருச்சு. ஸோ இதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நான் லட்டுவாகவே வந்து பிடிச்சிக்கிறேன். சின்னதாகவும் பிடிச்சிக்கலாம், பெருசாகவும் நீங்கள் பிடிச்சிக்கலாம். சின்னதாக இருந்துச்சுன்னா பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு ஒரு 4 laddu வச்சு விட்டாலே நல்லா சூப்பராக வயிறு ஃபில்லிங்காக ஆகிடும். நம்ம நட்ஸ்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதெல்லாம் வாயில் கடிப்படும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். laddu ஈஸியாகவும் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அதே சமயத்தில் டேஸ்ட்டும் அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 10 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். வெளியில் வச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இதில் நம்ம தேங்காயும் சேர்த்துருக்கோம், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. தேங்காய் அந்த வாயில் கடிப்படும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் மிட்டாய் சாப்பிட்ற ஃபீல் இருக்கும். ஆனால் இதை நம்ம வீட்டில் ஒரு நாளைக்கு கூட வச்சுக்க முடியாது, ஏன்னா இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது உடனே காலியாகிடும். நீங்களும் கண்டிப்பாக நான் சொன்ன இதே மெத்தடில் ஈஸியாக வீட்லேயே வந்து ரவா laddu செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.